அன்பு தமிழ் உறவுகளே, இருக்கக்கூடிய இடம் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தாலுகா தொப்புலாக்கரை கிராமத்தில் இருக்கோம். இவர் தான் ஆறுமுகம், கொத்தனார், காளீஸ்வரி. ஆறுமுகம் பார்த்தீங்களா, எப்படியாவது ஒரு மாற்றுத்திறனாளி பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னு நினைத்தவர் இந்த நல்ல மனிதர் ஆறுமுகம். அவங்க ஒரு மாற்றுத்திறனாளி அருமை உறவுகளே. ஆனால் அப்படி ஒரு நல்ல மனிதருக்கு ஆண்டவன் வந்து எல்லாம் சோதனையை. நேதாஜி பாலாஜி ரெண்டு தங்கங்க. இவரால் எந்த செயல்பாடும் கிடையாது அருமை உறவுகளே. இவர் வாய் பேச மாட்டார். ஆனால் அந்த குடும்பமே கண் கலங்கி இங்கே நிற்கிது அருமை உறவுகளே. எந்த ஒரு உதவி இல்லாமல் தொடர்ந்து கூலி வேலை பார்த்த ஆறுமுகம் குடும்பத்தை பார்க்க முடியல, மருத்துவ செலவு பார்க்க முடியல அருமை உறவுகளே. இந்த வீடியோ பார்த்தவன ஒவ்வொரு தமிழ் உறவுகளும் இதை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த குடும்பத்துக்கு உங்களால் இயன்ற உதவியை தாருங்கள் அருமை உறவுகளே. என்னுடைய ஃபோன் நம்பர் சொல்லியிருக்கேன், அதில் வந்து உதவிகள் செய்யுங்க. இப்போதைக்கு அனைத்து தமிழ் உறவு சார்பாக இந்த 25 கிலோ அரிசியும் ரூபாய் 5000 பணத்தையும் புடியா நம்ம கொடுக்குறோம். தொடர்ந்து தம்பிக்கு அந்த சிகிச்சை அளிக்கப்படும். கூடிய விரைவில் மற்ற குழந்தைகள் போல் இந்த நேதாஜி பாலாஜி நடக்கணும். அதுக்கு அனைத்து தமிழ் உறவுகளும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த குடும்பத்துக்கும் இதனால் வரைக்கும் தொப்புலாக்கர கிராமம் இவங்க சொந்தக்காரங்க தான் ஆதரவு. ஆனால் இன்னையிலிருந்து அனைத்து தமிழ் உறவுகளும் ஆதரவு கொடுப்போம் என்ற நம்பிக்கையில் அதே அவங்க குடும்ப வாழ்க்கை யாருமே எதையும் கொண்டு வர கிடையாது அருமை உறவுகளே. இப்படி எங்கெங்கே கஷ்டப்படுறாங்களோ முடிஞ்ச அளவுக்கு நான் நேரில் சென்று நம்ம உதவி பண்ணிக்கிட்டு இருக்கோம். பூரா நீங்கள் எல்லாருமே ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே கடவுளை யாரும் கண்ணால் பார்த்ததில்லை. அனைத்து தமிழர்கள் மத்தியில் நான் கடவுளை பார்க்குறேன். இந்த மாதிரி இந்த குடும்பம் எவ்வளோ மனவேதனையில் இருக்கும் பாருங்க அருமைவர்களே. ஒரு மாற்றுத்திறனாளி பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னு நினைத்தவர் இந்த ஆறுமுகம். ஆனால் இந்த நல்ல மனிதருக்கு ஆண்டவன் படைப்பில் இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறாங்க. கண்டிப்பாக இந்த குழந்தைக்கு மருத்துவ செலவுக்கு அனைத்து தமிழர்களும் நீங்கள் உதவி செய்யணும். இது ஒரு கோரிக்கையாக சொல்கிறேன். இந்த குடும்பத்துக்கு மிகப்பெரிய உதவி செஞ்சு மற்ற குழந்தைகள் போல் விரைவில் இந்த குழந்தையை குணப்படுத்தி நாம் அனைவரும் கொண்டு வரணும். இங்கே தொப்பலாக்கரை கிராமத்தில் உள்ளவங்க நிற்கிறாங்க, அவங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடரும் மீண்டும் இந்த குடும்பத்தை வந்து அனைத்து தமிழர்கள் ஆதரவோடு அன்போடு சந்திப்பேன். இவங்களுக்கு இயன்ற உதவியை கண்டிப்பாக எல்லாரும் சேர்ந்து நம்ம செய்வோம் அருமை உறவுகளே. இந்த வீடியோ பார்த்தவனை தயவு செய்து ஒவ்வொரு தமிழ் உறவுகளும் அதிகமாக ஷேர் பண்ணுங்க. நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம் தமிழ் உறவுகளே.